எல்லாருக்கும் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் பாம்பன்ல இருக்கிற புதிய ரயில்வே பாலத்தை திறந்து வச்சார். இது ஒரு நூறாண்டு கால வரலாறு. கடந்த ஒரு ஆறு வருஷங்களா இது கட்டுமானத்தில் இருந்தது. இப்போ இது செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த பாம்பன் ரயில்வே பாலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான இன்ஜினியரிங் ஒர்க் வந்து அந்த அளவுக்கு வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. சில முக்கியமான விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல ஆங்கிலேயர் ஆட்சியில் கட்டப்பட்டது தான் இந்த பாம்பன் ரயில்வே பாலம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த புதிய ரயில்வே பாலத்தை ஆரம்பிச்சாங்க. கட்டுமானம் அப்ப ஆரம்பிச்சது. இப்போ ஆறு வருடத்துக்கு அப்புறமா இப்ப திறக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய முதல் செங்குத்து தூக்கு ரயில் கடல் பாலமான இந்த பாம்பன் பாலம் ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்டதா இருக்கு. இந்த புதிய பாம்பன் பாலம் ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் நவரத்னா பொதுத்துறை நிறுவனமான ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் மூலமா கட்டப்பட்டுச்சு. எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் வழி செலுத்தல் இடைவெளியை பதினேழு மீட்டர் வரை உயர்த்த முடியும். இது பெரிய கப்பல்கள் அடியில செல்ல அனுமதிக்குது. புதிய பாலம் இப்ப இருக்கிற பாலத்தை விட மூணு மடங்கு உயரமானது. கடல் இணைப்பை இதை மேம்படுத்துது. முக்கியமான விஷயம், இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அதுவே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கு. பாலிசிலாக்சின் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் பூச்சி அரிப்பிலிருந்து பாதுகாக்குது. அதை இந்த பாலத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. கடுமையான கடல் சூழல்ல நீண்ட ஆயுள இது உறுதி செய்யுது. நூற்றாண்டு காலமா ஒரு மிகப்பெரிய பாலம் இருக்கு, எதுக்கு இப்ப புதிய பாலம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இதுக்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் அப்கிரேட். ஏன் அப்படின்னா பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு, அங்கே மக்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு ஒரு பாலம் வேணும். அதனால தான் இந்த பாலத்தை அமைக்கிறாங்க. அப்போ இருக்கிற டெக்னாலஜி மற்றும் இன்ஜினியரிங் ஒர்க்கை வச்சு அந்த பாலத்தை கட்டினாங்க. அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அந்த பாலம் கட்டப்பட்டுச்சு. ஆனால் அது நவீன போக்குவரத்தை பூர்த்தி செய்ய முடியல. இப்போ அந்த போக்குவரத்துடைய அந்த மாடலே மாறிடுச்சுல. ஸோ இந்த புதிய பாலம் அதனால தேவைப்படுது. அதிகரிச்சு வர போக்குவரத்து வேகமான பாதுகாப்பான இணைப்பின் தேவையோடு இணைஞ்சி தொழில்நுட்ப ரீதியா மேம்பட்ட நீடிச்ச எதிர்காலத்துக்கு தயாரா இருக்கிற ஒரு புதிய கட்டமைப்பை அரசு இப்போ உருவாக்கியிருக்கு. இந்த பாலம் மூலமா இன்னொரு முக்கியமான விஷயம் வரப்போகுது. அதுதான் மேம்படுத்தப்பட்ட போக்குவரத்து. கனரக ரயில் போக்குவரத்து வேகமான ரயில்களுக்கு இடம் கொடுக்க போகுது. பெரிய கப்பல்களை இடையூறுகள் இல்லாம கடந்து போக அனுமதிக்குது. குறைஞ்சபட்சம் பராமரிப்போட நூறு ஆண்டுகளுக்கு மேலான ஆயுட்காலத்தை இது உறுதி செய்யுது. இந்த புதிய பாம்பன் பாலம் பாரம்பரியத்தோட புதுமையை கலக்கிற இந்தியாவுடைய திறனுடைய அடையாளமா பார்க்கப்படுது. சுற்றுச்சூழல் தொழில்நுட்ப சவால்களை சமாளிச்சு இந்த அதிநவீன செங்குத்து தூக்கு ரயில் பாலம் நாட்டுடைய வளர்ந்துட்டு வர உள்கட்டமைப்பு திறன்களுக்கு பெருமை மிக்க சான்றா இருக்கு. நவீன வடிவமைப்பு, மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள், நிலைத்தன்மைக்கான அர்ப்பணிப்பு, இது எல்லாத்தோட சேர்த்து பாலம் ஒரு முக்கியமான போக்குவரத்து இணைப்புக்கு புத்துயிர் கொடுக்குது. இது மட்டும் இல்லாம பிராந்திய இணைப்பையும் பொருளாதார வளர்ச்சியும் பலப்படுத்துது. இதை பத்தி ரயில்வே அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவா பாம்பன் கடற்பரப்புல காலநிலையை எளிதாக கணித்திட முடியாது.
திடீரென சுழல் காற்று வீசிக்கொண்டே இருக்கும்போதே அடுத்த சில நிமிஷங்கள்ல வேறு விதமான வானிலையை எதிர்கொள்ள நேரிடும். pamban பகுதியானது நிலநடுக்கம் மற்றும் புயல் தாக்குதல் அபாயமுள்ள பகுதியா இருக்கு. இதையும் கவனத்தில் கொண்டுதான் புதிய pamban ரயில்வே பாலம் அதிநவீன தொழில்நுட்பங்களோட கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. pamban கடற்பரப்புல காற்றின் வேகம் ஐம்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு அதிகமாக இருந்தா தானாவே ரெட் சிக்னல் விழுந்து மண்டபம் மற்றும் rameswaram பகுதிகளிலிருந்து இயக்கப்படுற ரயில் போக்குவரத்து நிறுத்தக்கூடிய சிஸ்டம் இதுல பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த pamban ரயில் பாலம் திறக்கப்பட்டிருக்குல்ல, இதன் மூலமா ரயில் போக்குவரத்து இன்னும் அதிகமாக போகுது. உதாரணத்துக்கு இப்போ சென்னை தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு புதிய ட்ரெயின் விட்டுருக்காங்க. ஒன்னு ஆறு ஒன்னு பூஜ்ஜியம் மூணுன்ற ஒரு ட்ரெயின் தான் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போக போகுது. தாம்பரத்துல மாலை ஆறு பத்து மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்ப போகுது. ராமேஸ்வரத்துல அடுத்த நாள் காலை அஞ்சு நாற்பது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கமா ஒன்னு ஆறு ஒன்னு பூஜ்ஜியம் நாலுன்ற அதே ட்ரெயின் ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரத்துக்கு போகும். ராமேஸ்வரத்துல மாலை நாலு மணிக்கு புறப்படுற இந்த ட்ரெயின் அடுத்த நாள் காலையில தாம்பரத்துக்கு மூணு நாற்பத்தஞ்சுக்கு வந்து சேரும். இது செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் வழியா ராமேஸ்வரத்துக்கு போகுது. இது இல்லாம Chennai Egmore to Rameswaram, Trichy to Rameswaram, Coimbatore to Rameswaram, Madurai to Rameswaram ட்ரெயினும் வரப்போகுது. ஸோ சந்தேகமே இல்லாம pamban ரயில்வே பாலம் அப்படின்றது இந்திய ரயில்வேவுடைய இன்ஜினியரிங் ஒர்க்ல ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக பார்க்கப்படுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.